நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோ வந்து நான் வந்து சபரிமலைக்கு யாத்திரை சென்றுவிட்டு பெருவழி யாத்திரை நம்முடைய ஸ்ரீவைகுண்டம் குருகுலம் சார்பாக பக்தர்களோடு சென்றுவிட்டு நான் வந்து நேற்று முன்தினம் வந்து இரவு வந்து இங்கே வந்தேன். ஒரு ஆறு நாட்கள் எருமேலியிலிருந்து பெருவழியாக சபரிமலை சென்றுவிட்டு இப்போ நாங்கள் பக்தர்கள் எல்லோரும் சாமி தரிசனம் செய்துவிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். சுவாமியை சரணம் ஐயப்பா. ஆனால் இந்த பெருவழி யாத்திரையில பக்தர்களுக்கு இருக்கிற இடையூறுகளை வந்து கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இல்லாத இடையூறுகள் பல இந்த இடையூறுகள் இந்த வருடம் இருந்தது. அந்த இடையூறுகளை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கும் பொழுது எனக்கு தோன்றியதை நான் பதிவு செய்யவில்லை என்று சொன்னால் தவறுகளை சுட்டிக்காட்டாத ஒரு தமிழனாக போய்விடுவனோ என்ற அச்சத்தில் தான் இந்த தவறுகளை எல்லாம் நான் இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்கிறேன். எருமேலியில் இருந்து பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் நம்பிக்கையோடு ஐயனை தரிசிப்பதற்காக இருமுடியை தலையில் சுமந்து கொண்டு பெருவழியிலே யாத்திரை வருகின்றார்கள். பெருவழி வருகின்ற யாத்திரை வருகின்ற பக்தர்களுக்கு பெருவழி பகுதியிலே எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் அந்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டு செய்து தரவில்லை. கேவலம் குடிநீரை கூட திருவிதாங்கூர் தேவசம் போர்டு செய்து தரவில்லை என்பதை இந்த காணொலியின் வாயிலாக திருவிதாங்கூர் தாங்கூர் தேவசம் போர்டை வன்மையாக கண்டித்து இந்த காணொலியை நான் இந்த பதிவு செய்கின்றேன். திருவிதாங்கூர் தேவசம் போர்டு இதற்கு முன்பாக அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் என்ற தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் வாயிலாக கரிமலை முகட்டிலும் அழுதை பகுதியிலும் பல இடங்களிலே இவர்களுக்கு குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, மருத்துவ வசதி போன்ற வசதிகளை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். பெரியானை வட்டம் பகுதியிலே தனியாக மருத்துவ முகாம், அன்னதான முகாம் என்று அவர்கள் சிறப்பான ஒரு ஏற்பாடு கடந்த பல ஆண்டுகளாக செய்து வந்தார்கள். சன்னிதானம் பகுதியிலே அன்னதானம், மருத்துவ சேவை என்ற பல சேவைகளை அவர்கள் செய்து வந்தார்கள். ஆம்புலன்ஸ் சேவை உட்பட பல உயிர் காக்கும் சேவைகளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் இதுவரை நடத்தி வந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஐயப்ப சேவா சங்கத்தின் மீது நீதிமன்றத்திலே வழக்கு ஒன்று தொடரப்பட்டு பொய்யாக புனையப்பட்ட வழக்கின் காரணமாக கரிமலை முகட்டிலும் அழுதை பகுதிகளிலும் அழுதாமலை உச்சியிலும் பெரியானை வட்டம் பகுதியிலும் சிறியான வட்டம் பகுதிகளிலும் சன்னிதானத்திலும் ஐயப்ப சேவா சங்கம் என்ற தமிழகத்தைச் சேர்ந்த தலைமையிடமாக கொண்ட மிகப்பெரிய ஒரு ஐயப்ப சுவாமிகளுடைய அமைப்பு இன்று நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டினுடைய சேவை மட்டுமே இருந்தது. ஆனால் கரிமலை முகட்டிலே குடிப்பதற்கு தண்ணீர் கொடுப்பதில் ஒரு லிட்டர் தண்ணி, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தான் வாங்கி குடிக்க முடியும். நாற்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய், பத்து தடவை பாட்டில் வாங்கி குடிச்சா ஐநூறு ரூபாய். ஏழை ஏழைப்பட்ட சாமி பாவம் ரெண்டாயிரம் ஆயிரம் வச்சுக்கிட்டு போற நடைபயணம் போற சாமி எங்க போய் குடிப்பாங்கன்னு தெரியாது. இதையெல்லாம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டுகளை செவிட்டு காதுகளில் இது விழுமா என்று எனக்கு தெரியவில்லை. இது கண்டிப்பாக விழ வேண்டும். மற்றொன்று, ஐயப்ப சுவாமி தமிழகத்தைச் சேர்ந்த பாண்டிய மன்னன் ராஜசேகர பாண்டியன் திருமணம் செய்யப்பட்டு அங்கே கேரளாவிலே திருமணம் செய்து அவர் கேரளாவினுடைய ராணியை கல்யாணம் செய்து அங்கே இருந்து அந்த ஐயப்ப சுவாமிக்கு ஐயப்ப சுவாமி சிவபெருமானிடம் குழந்தை இல்லாமல் அரிய ராஜசேகர பாண்டியன் வேண்டியதன் காரணமாக ஐயப்ப சுவாமியை ஹரிகர சாஸ்தாவே ஐயப்ப சுவாமியாக மணிகண்ட சுவாமியாக அங்கே பிறந்து குழந்தையாக வளர்ந்து வந்தார் என்பது புராண இதிகாசத்தினுடைய கதை. நாம் அந்த கதைகளுக்கெல்லாம் போக வேண்டாம். இருந்தாலும் அந்த ஐயப்ப சுவாமி கோயிலை கட்டுமானம் கட்டுவதற்கும் ஐயப்ப சுவாமி கோயிலை பிரபலப்படுத்துவதற்கும் இன்று ஐயப்பன் கோயில் இத்தனை அளவு புகழடைவதற்கும் காரணம் பெருவாரியான தமிழர்கள், தமிழ் பக்தர்கள். ஆனால் ஒரு காலத்தில் நான் செல்லுகின்ற பொழுது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி நான்காம் வருடங்கள் எல்லாம் நான் அங்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அங்கு செல்கின்ற போது சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற வார்த்தை தமிழிலே இருந்தது. ஆனால் கடந்த ஆறு ஏழு வருடங்களாக அந்த வார்த்தை அங்கு காணவில்லை. ஹிந்தியிலும் மலையாளத்திலும் ஆங்கிலத்திலும் மட்டுமே சுவாமியே சரணம் ஐயப்பா என்று இருக்கின்றது. தத்துவமசி என்று ஐயப்பனுடைய தத்துவம் தமிழிலே இருந்தது. அந்த தத்துவம் இன்று அங்கு தமிழிலே இல்லை. தமிழ் மறக்கடிக்கப்பட்டிருக்கின்றது. மாறாக தமிழிலே இந்த காணொலியிலே வருவதைப் போல திருடர்கள் ஜாக்கிரதை, கக்கூஸ் என்று தமிழை எங்கே எழுதி கேவலப்படுத்துகிறார்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு பணம் சம்பாத்தியதை சம்பாத்தியம் செய்வது குறிக்கோளாக வைத்துக் கொண்டு தமிழக பக்தர்களையும் ஆந்திர மாநில பக்தர்களையும் மற்ற மாநில பக்தர்களை எல்லாம் வந்து எந்த அடிப்படை வசதிகளும் செய்யாமல் அவர் என்னமோ அதை தூசியை விட கேவலமாக மதிக்கின்றார்கள். பணம் மட்டுமே அங்கே சபரிமலையில குறிக்கோளாக இருக்கின்றது. சமீபத்திலே தங்கத்தகடுகளை திருடிவிட்டார்கள் என்ற புகார் கூட ஐயப்பன், அது ஐயப்பனுக்கு தான் வெளிச்சம். கலியுக கடவுளாக அங்கே இருந்து கொண்டிருக்கின்ற ஐயப்பன் உங்களை எல்லாம் விடவே மாட்டார். நீங்கள் இவ்வாறு பாவம் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சரியான தண்டனையை, தக்க தண்டனை அரவணையிலே ஊழல் என்று சொன்னவுடன் ஐயப்பன் புலியாக வந்து விட்டார் என்று மீன் சொன்னது. அதே போல இப்ப தங்க தகடிலே ஊழல் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக ஐயப்ப சுவாமி தண்டனை கொடுப்பார். ஏன்னா கலியுக கடவுள் அங்கே உயிர் உயிரோ உயிரோடு இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த கலியுக கடவுள் அங்கே இருக்கின்றார். சம அங்கே நிர்மூலமாக, அதாவது நிஷ்டிய நைஷ்டிக பிரம்மச்சாரியாக அங்கே தியானத்தில் அமர்ந்து வருகின்ற போகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து அங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த ஐயப்பன் தான் சாட்சியை தவிர அந்த ஐயப்பனிடம் தான் இந்த நாங்கள் குறைகளை சொன்னோம். ஏனென்று சொன்னால் மனிதர்கள் தவறு செய்யும் பொழுது மந்திரிகளிடம் செய்யலாம், மந்திரிகள் தவறு செய்யும் பொழுது இறைவனிடம் தான் செய்ய வேண்டும். ஏன்னா அங்கே மந்திரிகள் தான் தவறு செய்கிறார்கள், தவறு தவறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடிப்படை வசதி எதுவும் கிடையாது. பெரியார் வட்டத்திலே அடிப்படை வசதி கிடையாது. லட்சக்கணக்கான பக்தர்கள், பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்து செல்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. சன்னிதானத்திலே குடிநீர் வசதி மட்டுமே இருக்கு, சன்னிதானம் மட்டுமே எல்லா வசதியும் இருக்கு. மற்ற எந்த இடங்களிலும் அடிப்படை வசதிகள் இல்லை. ஏன் ஏன் நீங்கள் இங்கு வருகிறீர்கள் என்பது போல ஆஹ் அந்த கேரள மாநில மாநிலத்தவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்றுதான் அடியே நினைக்கின்றேன். எனவே திருவிதாங்கூர் தேவசம் போர்டை வன்மையாக இந்த காணொலி வாயிலாக நான் ஐயப்ப கோடான கோடி ஐயப்ப பக்தர்களின் சார்பாக வேண்டி கண்டித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், நீங்கள் வருகின்ற பக்தர்களுக்கு குடிநீர் வசதி ஏற்பாடு ஏற்பாடு செய்து கொடுங்கள், கழிப்பிட வசதி ஏற்பாடு செய்து கொடுங்கள், மருத்துவ வசதி ஏற்பாடு செய்து கொடுங்கள்.
இன்னும் பல இடங்களில் ஆம்புலன்ஸ் வசதியை ஏற்பாடு செய்து கொடுங்கள். இலவசமாக உணவு கொடுங்கள். நீங்கள் அன்னதான பிரபு, அவர் அன்னதான பிரபு, எனவே இலவசமாக உணவு கொடுங்கள். நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு கரிமலை முகட்டிலே கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிப்பதற்கு ஏழை பக்தனுக்கு எவ்வாறு எவ்வாறு முடியும்? எனவே நீங்கள் இந்த தவறை இனிமேல் செய்யாதீர்கள். ஐயப்ப சுவாமி தமிழ்நாட்டு சாமி, அந்த விக்கிரகமே தமிழகத்திலே செய்யப்பட்டு அந்த விக்கிரகம் தமிழகம் முழுவதும் தமிழ் அனைத்து ஊர்களுக்கும் வரப்பட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களுக்கும் ஆலயங்களுக்கும் எழுந்தருளி அந்த ஐயப்பன் இன்று சபரிமலையில எழுந்தருளி எல்லோருக்கும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பக்தர்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அந்த ஐயப்பன், அதை தமிழ்நாட்டு கடவுள் என்பதை நாங்கள் மறக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு தமிழ் அங்கு அழிக்கப்பட்டிருக்கின்றது. இதை நாங்கள் வந்து விடவே மாட்டோம். திட்டமிட்டு தமிழை திருவிதாங்கூர் தேவசம் கூட அங்கு அழித்திருக்கின்றது. இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற அத்தனை ஐயப்ப பக்தர்களுக்கும் கொஞ்சமாவது உணர்வு, தமிழக பக்தர்களுக்கு கொஞ்சமாவது உணர்வு மேலிட வேண்டும். இதை வந்து நாம் அரசியலாக்க விரும்பவில்லை. இருந்தாலும் அங்கே தமிழ் அழிக்கப்பட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது அங்கே கட்டப்பட்டிருக்கிற ஒரு கல்வெட்டு இருந்தது. பி டி ராஜன் அவர்கள் அந்த சிலையை செய்து கொடுத்தார் என்ற ஒரு கல்வெட்டு இருந்தது. இந்த கல்வெட்டை காணவில்லை. அந்த கல்வெட்டு இப்பொழுது அங்கு இல்லை. தத்துவமசி தமிழில் இருந்தது இல்லை. சுவாமியே சரணமையப்பா இவ்வளவு அழகாக தமிழில் இருந்தது இல்லை. எனவே மீண்டும் அவைகளெல்லாம் இடம்பெற வேண்டும். நான் இது மொழிக்காக என்று சொல்லவில்லை. தமிழை நீங்கள் திட்டமிட்டு அழிக்கிறீர்கள், ஏன் அவ்வாறு செய்ய வேண்டும்? ஏன் தமிழ் மொழியில் இருந்தால் உங்களுக்கு என்ன கேடு என்றுதான் இதன் மூலமாக நான் கேட்கின்றேன். தமிழ் மொழியில் இருந்தால் என்ன? சுவாமியே சரணமையப்பா என்று ஹிந்தியில இருக்கின்ற போது தமிழில இருந்தால் என்ன? லட்சம் கோடிக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தில் இருந்தால் வருகின்றார்கள். கோடிக்கணக்கான பக்தர்கள் இங்கிருந்தால் உங்களுக்கு உண்டியலிலே சமர்ப்பணம் செய்கின்றார்கள், நெய்யை சமர்ப்பணம் செய்கின்றார்கள். எல்லா கொடுப்பதெல்லாம் தமிழகத்திலிருந்து வருகின்ற காசு. கோடி இருபத்தையாயிரம் கோடி முப்பதனாயிரம் கோடி ரூபாய் ஐயப்ப சுவாமி என்ற ஒரு கோவிலை வைத்து.